வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். தமிழ் சினிமாவின் அடையாளம், இந்திய திரையை சேர்ந்த ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்த இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடந்தது. இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான பாராட்டு விழாவில் வந்து ஒரு சில சர்ச்சைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? என்ன எப்படி எடுத்துக்கலாம்?
இல்ல, சர்ச்சைகள் கிடையாது. ஒரு தகுதியான நபருக்கு ஒரு ஒரு சிறந்த அரசு, சிறந்த அரசுன்னு சொல்லலாம் இந்த இடத்துல. ஏன்னா ஒரு கலை உலகத்துல வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலம் சேவை செய்த ஒருத்தருக்கு, சாதனை, சிம்பொனி சாதனை புரிந்த ஒருத்தருக்கு வந்து விழா எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசோட கடமை தான், அரசு பெருமை கூட.
சிம்பொனி அரங்குல படிச்சார்.
பட் என்னன்னா வந்து விழா வந்து ஒரு அரசு விழா போது விழாவில் பங்கேற்கிறவங்க வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பேசணும். அது வந்து கொஞ்சம் பொறுப்பா நடக்கலன்றது உண்மைதான். கொஞ்சம் கவனமா பேசணும், பேசக்கூடியவங்க கவனமா பேசணும். இது அரசு விழா. அரசு விழால வந்து ஒரு மாபெரும் கலைஞருக்கு வந்து விழா எடுக்கும்போது அங்க வந்து அந்த விழா நாயகனாக இருந்தவங்க இருக்கட்டும், அந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய மற்ற கதாநாயகனாக இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் கண்ணியமா பேசணும். அந்த இடத்துல கொஞ்சம் சறுக்கலானது உண்மைதான். கொஞ்சம் இல்லை, நல்லாவே சறுக்கல் ஆயிடுச்சு. அதாவது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இனி ஒரு காலங்களில் வந்து ஆஹ் இது என்ன விழான்றது பார்க்கணும். இது வந்து பொது மேடையில வந்து கவனமா பேசணும், கண்ணியமா பேசணுன்றது வந்து எல்லா அரசு நிகழ்ச்சி தான் கிடையாது. எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் ஆஹ் ஒரு பொது மேடையில வந்து நம்ம என்ன பேசணுன்றத ரொம்ப கவனமா பேசணும் பொது மேடையில பேசும்போது. ஏன்னா எதுக்கே மக்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அங்க வந்து எந்த மாதிரி மக்கள் வந்து நம்ம பேசுறத வந்து எடுத்துப்பாங்கன்றதுலாம் இருக்கு. அங்க ரொம்ப கவனமாகவும் கண்ணியமாகவும் பேசணும். ஏன்னா வந்து ஒரு வார்த்தை வந்து வந்து எடுக்க முடியாது. இந்த மீடியாவில் பேசணும் வந்து தப்பா பேசினா உடனே டெலிட் பண்ற அதை அப்படின்னு சொல்லுவோம். லைவ் ப்ரோக்ராம் தான் பண்ண முடியாது. அதை உடனே டெலிட் பண்ணி நம்ம வந்து போடாம விட்டுலாம், அதை வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி போடலாம் நம்ம. ஆனாலும் மேடை நிகழ்வு அப்படி கிடையாது. மக்கள் நேரடியாக வந்து பார்க்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சின்ன தவறு நடந்தா கூட அது அப்படியே வந்து பப்ளிக்ல வந்து போய் ரீச் ஆகிடும். ஸோ அந்த வகையில வந்து ரஜினி அவர்கள் வந்து பேசின ஒரு சில வார்த்தைகள், அதுக்கு வந்து இளையராஜா அவர்கள் ரியாக்ட் பண்ண விதம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி இது வந்து அரசு இந்த இடத்துல எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. அரசு வந்து அந்த கடமையை செய்யுது. அரசு வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயத்தை செய்யுது அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு சில வந்து சில நாதாரிகள் வந்து இதுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபாய் செலவு தேவைதான். அப்படின்னா இங்க பணம் முக்கியம் கிடையாது.
இளையராஜான்ற வந்து ஒரு இசை ஞானி வந்து இசை ஞானி பொருத்தமான பெயர் பட்டம் அதெல்லாம் கரெக்ட் தான்.
இசைஞானி
அவருக்கு வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வந்து கலைத்துறையில சேவை செஞ்சிருக்காரு. சிம்போனி வந்து இசை அமைச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஆ கண்டிப்பா அது வந்து அதுக்கு வந்து இந்த ஐம்பது லட்சம் செலவு பண்றாருன்னு சொன்னா இதெல்லாம் வன்மம், இதுதான் வன்மன்றது.
ஆசியாவிலே முதல் மனிதர்.
வன்மத்துல அப்படி பேசக்கூடாது. அரசு இதெல்லாம் தேவையா, அரசு ஏன் இதெல்லாம் பண்ணணும், நீங்க கட்சி செய்ய வேண்டியதுதானே அப்படின்னு. அப்படி கிடையாது. இது வந்து அவருக்கு மட்டுமே இல்லை, எனக்கு ரஜினிகாந்த் அவருக்கு கூட ஐம்பது ஆண்டு காலம் வந்து கலைத்துறையில வந்து சேவை செஞ்சிருக்காரு. ஐம்பது ஆண்டு காலம் சூப்பர் ஸ்டாராக நிற்கிறாரு. உலக அளவுல இது இந்த சாதனை வந்து வேற யாரும் செய்யல. அதுக்காக அவருக்கு கூட விழா எடுக்கும், தப்பு இல்லை. கமல்ஹாசன் கூட எடுக்கலாம், தப்பு. ஸோ இப்படி போது ஒரு இது வன்மத்தோட வந்து நம்ம இதை குறை சொல்லல. ஆனால் அதே சமயத்துல ஒரு அரசு நிகழ்ச்சி, முதலமைச்சர் இருக்கிறாங்க, ஆஹ் அரசு துறை வந்து நீதித்துறை வந்து சார்ந்த நீதிபதிகள், நீதித்துறை சார்ந்த இருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கிறாங்க, இதை தாண்டி பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரஜினியோட அந்த அரைப்பாத்தல் வீரன்னு சொல்லி பேசுறதும், அதை வந்து போட்டு அவர் வந்து ஆட்டம் போட்டாருன்னு சொல்லி சொல்றதும், நான் பார்த்த வரைக்கும் இது வந்து தப்பான ஒரு விஷயம் தான். ரஜினி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. முதல்ல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், அங்க பேசுற யாருமே வந்து சிம்பொனி குறித்து இளையராஜா உட்பட சிம்பொனி குறித்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல எதுவும் வந்து அங்க வந்து ஒரு ஒரு ஆழமான கருத்துக்கள் எதுவுமே வெளியிடல. சிம்பொனி இசை குறித்து சொல்றேன், ஆழமான கருத்துக்கள் மேம்போக்கா மேம்போக்கா சொல்லுவாங்க. இப்போ சிம்பொனினா உங்களுக்கு என்ன தெரியுமா, இளையராஜா என்ன தெரியுமா, இப்போ சிம்பொனினா என்ன, அது வந்து எப்படி வந்து அதை வந்து மற்ற நாடுகள் அதை எப்படி கையாளுறாங்க, இளையராஜா எப்படி கையாண்டாரு, எப்படி இந்த இளையராஜா அந்த சாதனைக்கு வந்து அவர் வந்து ஆட்படுத்திக்கிறாரு, இப்படியான வந்து நீண்ட நேரம் வந்து பேசியிருக்கோம். பல இசை மேதைகளை வர வச்சு கூட நடத்தி இருக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்னன்னா இசை குறித்து ஒரு இசை மகானுக்கு இசை ஞானிக்கு விழா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இசை சம்பந்தமா வந்து பலரும் இன்னும் சொல்லப்போனா அந்த இசை குழுல இருக்கிற பங்கேற்ற சில ஆஹ் நிபுணர்கள் கூட பேச வச்சிருக்கோம். அப்போ சிம்பொனி குறித்து பெரிய ஆழமான கருத்துக்கள்ல இசை மேதைகள் யாரும் வந்து பெரிய அந்த நிகழ்வுல வந்து ஒரு தலைமை விருந்தினராக கலந்துக்கவே இல்லை. அங்க யார் வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து கமல்ஹாசன் வந்தாரு, ஆஹ் வந்து மேடையில யார் வந்தாங்க கேட்டா வந்து ரஜினிகாந்த் இருந்தாரு. ஸோ முதலமைச்சர் வந்து விழா நடத்துற இடத்துல இருக்கிறார், அவங்க ஆர்கனைசிங் பண்ற இடத்துல தான் வந்து அரசு இருக்கு, அரசு இருக்குன்னா முதலமைச்சர் இருக்கிறார். அங்க மற்ற கெஸ்டுகள் யார் வந்து விருந்தினர்கள் வந்திருக்காங்கன்னு சொன்னா அங்க வந்து இளையராஜாவுடைய வந்து புகழை பாடக்கூடியது மட்டுமே இல்லை, இளையராஜாவோட வந்து கடந்த காலத்துல பணியாற்றவங்க மட்டுமே இல்லை, இளையராஜாவோட இந்த சிம்பொனி இசை அமைச்சிருக்கிற அந்த வந்து போட்டியாளர்கள், மேலை நாடுகள் இருக்கிற மற்ற நாடுகள் இருக்கிற போட்டியாளர்கள் கூட கெஸ்டா வர வச்சிருக்கோம். அதுதான் பெருமை. நம்ம பெருமை நம்மளே பேசிக்கிறத விட முதல்ல பேசணும் தான், அரசு அதை செய்யணும் தான் செஞ்சிருக்கு. அப்ப இளையராஜாவோட பெருமையை வந்து உலகளாவிய இசை கலைஞர்கள் கொண்டு வந்து அங்க அவரை பத்தி பேச வச்சிருக்கோம். வழக்கம் போல இருக்கிற வந்து பேசக்கூடியவங்க பேசாம மற்ற மேலை நாடுகள் வந்து பல இசைக்கலைஞர்களை வச்சுட்டு அவருடைய பெருமையை வந்து பேச வச்சிருக்கணும் என்பது என்னுடைய கருத்து. அல்லது சக காலத்துல பயணிக்கக்கூடிய வந்து இசை இசையமைப்பாளர் Tamil Nadu மட்டுமே நீங்க எடுத்துக்கிட்டோம்னா சம காலத்துல வந்து எடுத்துக்கிட்டு ஏஆர் ரஹ்மான் வர வச்சிருக்கலாம், அனிருத்துக்கு அந்த மேடையில இடம் கொடுத்துருக்கலாம். ஸோ இப்படி வந்து இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து அவங்களாவது வந்து இளையராஜாவோட பாராட்ட முடியாத நிகழ்வு நடத்திருக்கணும் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அது வந்து இங்க முழுக்க முழுக்க வந்து சிம்பொனி குறித்தோ அல்லது வந்து இளையராஜாவுடைய அந்த என்ன சொல்றாங்க அந்த வாழ்க்கை வரலாறு பற்றி கூட அங்கே யாரும் பேசுறது இல்லாம ரஜினிகாந்த் வந்து அரை பாட்டில் வந்து பியர் குடிச்சிட்டு அவர் ஆட்டம் போட்டாருன்னு சொல்றதும், அதுக்கப்புறம் வந்து கிசு கிசு பேசுவாரு அப்பதான் சொல்லி சொல்றதும், இது வந்து சரியான நிகழ்வா எனக்கு தெரியல. அது வந்து உண்மையிலே ஒரு அருவருப்பா இருந்தது அந்த காட்சி.
இந்த விழாவை வந்து தமிழக அரசு வந்து மிக சிறப்பாக வந்து கையாண்டு
இது வந்து தற்செயலாக கூட ஒரு ஜாலியா இருக்கு, ஃபன்னா கூட பேசியிருப்பாங்கல்ல சார். தற்செயலாக கூட இது வந்து தற்செயலாக பேசி பேசணும் தானே இது அப்படின்னு.
இல்ல ஆட்சி பிரச்சனையே பேசுறது
இல்லை இல்லை, தற்செயலாக நான் பதில் சொல்றேன், நீங்க அதை கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சார். அந்த விழாவில வந்து நான் கலந்துக்கிட்ட முறையில பிரச்சனையாக பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் பார்க்கணும்.
இல்லையே, தற்செயல்னா என்ன சார் நீங்க சொல்றீங்க? தற்செயல்னா நீங்க நல்லா கவனிங்க, விழால இளையராஜா வந்து பேச வரும்போது நேற்று இரவே வந்து என்கிட்ட வந்து ரஜினி பேசினாரு.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி
ரெண்டு நாள் சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஜினி பேசினாரு. பேசும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவான்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்கன்ற கவனிச்சிக்கல.
இல்ல, ரஜினி சார் வந்து பேசும்போது அவர் அந்த தவிர்த்துட்டு தான் போய் உட்கார்ந்தார் தெரியுமா?
இல்ல சார், ரஜினி சார் தவிர்த்திருப்போம் சார், ரஜினி தவிர்த்திருக்கிறார் ரைட்டு. ஆனா இளையராஜா அவர்கள் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஜினி போன் பண்ணாரு, நான் இந்த மாதிரி இந்த விஷயத்த நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லும் போது வந்து நான் சொல்லவான்னு கேட்கிறார் ரஜினி கிட்ட. அப்ப ரஜினி சொல்லுங்க. அப்போ இது வந்து உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது வந்து மகிழ்ச்சியான வந்து மகிழ்ச்சி பொங்கிய வந்த அந்த வார்த்தைகள் இல்லை, அந்த டைமுக்கு வந்தது இல்லை. இளையராஜா வந்து கவனத்தோட எடுத்துட்டு இருந்தானே, நான் பேசவான்னு வேற கேட்கிறாருல்ல, அது ரஜினி பேசுன்னு சொல்றாருல்ல. அப்ப அந்த இடத்துல இவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் நான் சொல்றது ரஜினி அந்த இளையராஜா இவங்க ரெண்டு பேருமே கேட்டா அங்க சுத்தி யார் உட்கார்ந்துருக்கிறாங்க, நம்மளை வந்து பெருமைப்படுத்துறதுக்கு ஒரு முதலமைச்சர் வந்திருக்கிறாரு, துணை முதலமைச்சர் வந்திருக்கிறாரு, அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க, நீதியரசர்கள் வந்திருக்கிறாங்க, அதாண்டி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க, இந்த நாட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க, இதாண்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னுடைய மனைவிமார்கள் வந்திருக்கிறாங்க. யோசிக்கணும்ல. அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து தப்பு பண்ணக்கூடாதுல்ல. இதுல யாரு விழா எடுத்தது ஒரு பாவமா உங்களுக்கு? நான் கேட்கிறேன். அங்க யாரும் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கல. அந்த இடத்துல முதலமைச்சர் வந்து என்ன செய்ய முடியும்? விழா எடுக்கிறவரு முதலமைச்சர் வந்து அந்த இடத்துல எதுவுமே ரியாக்ட் பண்ண நீங்க பாத்தீங்கல்ல, ரொம்ப அமைதியா இருந்தார். ஏன்னா பொது இடத்துல எப்படி நடந்துக்கணுன்றதை வந்து என்ன கிளாஸ் எடுத்திருக்காரு. பொது இடத்துல ஒரு எப்படி நடந்துக்கணுன்றத கட்சியில இருக்க அத்தனை பேருக்கும் கிளாஸ் எடுத்திருக்கிறார். அதனால இங்க யாருமே வந்து திமுகவை சார்ந்தவர்களோ அமைச்சர்களோ யாருமே வந்து பாத்தீங்கன்னா எந்த இவங்க பேசுறதுக்கு சிரிக்க கூட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அநேகமா இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபன் பண்ணும்போது யாரும் சிரிச்சா மாதிரி கூட எனக்கு தெரியல.
சங்கட பெண்களும் சங்கடப்பட்டாங்க, லதா உட்பட சங்கடப்பட்டாங்க. என்னடா இது இந்த மாதிரி இது பண்ணாங்க. எது சார் அடிப்படை அறிவு சார். ரஜினி கூட நான் சொல்றேன், இவ்வளவு வயசாகுது, எழுபத்தஞ்சு வயசாகுது, நீங்க காலம் ஃபுல்லா இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம், இப்போ நீங்க பேசுறது முழுக்க மது பீரு பீர் அடிச்சுட்டு அவரு டான்ஸ் ஆடினாரு, அதை ஆடினாரு, இதை சொல்றீங்க. இங்க மொத்தமே வந்து இங்க வந்து முதலமைச்சர் உட்பட எல்லாருமே போதைக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. போதையை கட்டுப்படுத்துற இடத்துல நம்ம இருக்கிறோம்
இல்ல, அவரு வந்து என்ன சொல்ல வர்றாருங்க சார், இப்படி இருந்த ஒருத்தர் ஞானியா எப்படி மாறினாரு அப்படின்னு ஒரு டிரான்சிஷன் தான்.
சார். என்ன சார் நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது ஞானியா பண்ணணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? உயர்ந்த மனிதன் ஒரு பாட்டு வந்து பாருங்க, என்ன உயர்ந்த மனிதன்ல சிவாஜியும் வந்து இவரு மேஜர் சுந்தரம் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 ஒரு பாட்டு. அந்த நாள் இன்று போ இன்பமா இல்லையே, அது ஏன் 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 கேட்பாங்க. அந்த இடத்துல கூட பார்த்தா ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சாலும் வராது வரிகள். புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலேனோ, அப்ப கூட அந்த சரக்கு அடிச்சது வராது. பாருங்க, எடுத்து பாருங்க, அந்த காலத்துல எவ்வளவு கவனமா பாட்டு எழுதியிருக்காங்க, எவ்வளவு கவனமா பாட்டு எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்க சொல்லலாம். என்ன சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, வந்து இளையராஜா இப்ப ஏதாவது சொல்லுவாங்க கேட்டா, இளையராஜா வந்து பாட்டு எழுதுன்னு சொன்னா ரஜினி முன்னாடி ஒரு தடவை பேசியிருக்காரு. வந்து பாலச்சந்தர் வந்து எனக்கு நடிப்பு சொல்லி கொடுத்த என்னை அடிச்சு கூட இருக்கிறாரு. அது வராது சார். எனக்கு வந்து வந்து பாலச்சந்தர் வந்து நடிப்பு சொல்லித் தரும்போது குடிச்சிருப்பாரு சொன்னா எப்படி இருக்கும்? அதெல்லாம் இருக்குமா? சொல்லாங்க. நீங்க நீங்க சொல்லக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு படிப்பனையா இருக்கும் சார். இங்க ஏற்கனவே போதைக்கு எதிராக நம்ம பேசிட்டு இருக்கோம் சார். ஒட்டுமொத்தமா நம்ம வந்து போதைக்கு எதிராக வந்து சவால் விடுறோம். இன்னைக்கு மது என்பது வந்து நார்மலைஸ் ஆக்கப்பட்டு அடுத்த கட்டம் போதைக்கு வந்து பயணப்படுறாங்க மக்கள். கொக்கைன்னு லொட்டு கர்மம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் போயிடும். அப்போ அரசு வந்து போதைக்கு எதிராக அரசு செயல்படுது. நீங்க வந்து பீர்னு சொன்னாலும் போதை தானே, பிராந்தி சொன்னாலும் போதை தானே. ஒரு அரசு விழால வந்து பாத்தீங்கன்னா ரஜினி வந்து பாத்தீங்கன்னா அரை பாட்டு சரக்கு அடிச்சுட்டு அவர் ஆட்டம் போட்டிருக்காரு. அது இல்லாம கிசு கிசெல்லாம் பேசுவாரு. அசிங்கமா இல்ல? மானம் கொஞ்ச நாள் மானம் இருக்கான்னு கேட்கிறேன் ரஜினிக்கு. மானம் கட்ட பழக்கம் இது. அருவருப்பா இல்ல? சுத்தி மக்கள் யாரு யாரு உட்கார்ந்து இருக்கிறாங்க எல்லாம். நீங்க மட்டும் கிடையாது, இந்த காணொலி பாக்குற அத்தனை பேர் இல்ல, கோடிக்கணக்கான பேர் உலகம் முழுவதும் பாக்குறாங்கல்ல. உங்களுக்கு விழா எடுத்தது ஒரு குத்தமா? சரி, நீ தான் இப்படி பேசுற, ரைட், ஓகே. இது முன்கூட்டியே நீ வந்து ரெண்டு நாள் முன்னாடி சொல்றீங்கன்னா இளையராஜா கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்காதா? கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்காதா? இதுல வேற நீங்க வந்து ஆன்மீகவாதி சாமியாரு, அது வேற. அந்த இடத்துல அப்படியே பேசுனா கூட இந்த தவிர்த்துக்கணும் சார். அதை நான் பேசலாம் நீ கேட்டுதானே நீங்க பேசுறீங்க. அந்த இடத்துல ரஜினி பேசியிருந்தாரு கூட ரஜினி ஆரம்பிக்கல, ஏதோ முன்னால் பேசும்போது ரஜினி வந்து நான் சொல்றது ஏதோ கமெண்ட் அடிச்சிருப்பாரு, நான் அதை பேச போறேன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. என்ன சொல்லுவோம், நீங்க பேசக்கூடாது, இதெல்லாம் இந்த இடத்துல பேசக்கூடாது. எல்லா மனிதருக்கும் கடந்த காலம் இருக்கு சார். எல்லா மனிதருக்கும் நாலு சொத்துக்குள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறான். அதை நீங்க வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடாது சார். அப்ப நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை, ஒரு ஹால்ல எல்லாரும் வந்துருக்காங்க, சொந்த பந்தம் எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு ஹால்ல எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா படுக்கை அறையை கூட நீங்க கதவை திறந்து வைப்பீங்க, கிச்சன் ரூம் கூட கதவை திறந்து வைப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஹால்ல வந்து விருந்தாளிகள் வந்துருக்காங்க சார், கிச்சன் கதவு திறந்துருக்கும், பெட்ரூம் கதவு திறந்துருக்கும், வாசல் கதவு திறந்துருக்கும். ஆனா கக்கூஸ் சார் கழிவறைய மூடி இருக்கும். ஏன் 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 நாரும். அது மாதிரிதான் எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு நாரக்கூடிய பகுதி ஒண்ணு இருக்கு. அதை வந்து நீங்க பொது வெளி வெளியில திறக்கக்கூடாது.
அது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விழா.
ஒரு முக்கிய அரசு விழா சார் அது. முதலமைச்சர் உங்களை பெருமைப்படுத்துறாரு, உங்களை கௌரவமான கொண்டு கொண்டு போய் வைக்கிறாரு உங்களை. நீங்க என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னா தொப்பு கடின்னு கீழே விழுறீங்க. அந்த இடத்துல ஓடி வந்தா பிடிக்க முடியாது முதலமைச்சர். அவர் மனசு அவர் ஏதாவது ரியாக்ட் பண்ணாரா முதலமைச்சர்? அவர் மனசுக்குள்ள உடனே நினைச்சிருப்பாரு, உங்களுக்கெல்லாம் நான் விழா எடுக்கிறோம் பாரு, இது அப்படிதான் நினைக்க முடியும்
இந்த விழா நடந்துகிட்டு இருக்கும்போது திருச்சியில வந்து திரு விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு சார். அந்த விழாவோட தொடக்கத்துல வந்து திரு ரஜினிகாந்த் என்ன சொல்றாருன்னா, இப்பொழுது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசில் மட்டுமல்ல இன்றைய கட்சி தொடங்குறவங்களுக்கும் வந்து ஒரு சவாலான ஒரு பர்சனா
சார். அது வந்து ஒரு வகையில வந்து உண்மையும் கூட, உண்மையும் கூட. ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க, யாரு இந்த சவுக்கு சங்கர், இந்த கூலிக்கு மாரடிக்கிற நாயகர் இருக்குல்ல, இந்த விஜய் விஜய் கிட்ட காசு வாங்கின்னு வந்து பிச்சை காசை வாங்கிட்டு எச்ச வேலை பண்ற இந்த சவுக்கு சங்கர், இந்த அந்தப்புறம் வந்த இந்த பீலா புஷ்பி, இந்த பொய்யாறு பால், இந்த இவங்கெல்லாம் இருக்கிறவங்க பேர் சொன்னா போட மாட்டேங்கிறீங்க, கட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த நாரிப்படைகள்லாம் வந்து என்ன சொல்றா, திமுக அரசு பயந்துச்சு, திமுக அரசு பயந்துச்சு, திமுக அரசு பயந்துச்சு, திமுக அரசு பயந்துச்சு. எம்ஜிஆரை பார்த்தோம் சார், வைகோவை பார்த்தோம். வைகோ வந்து செங்குத்தா கட்சியை உடைச்சார் சார். வைகோ சொந்த கட்சி செங்குத்தா உடைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து களமானவங்க இதே மு க ஸ்டாலின். உன்னை எப்படி டீல் பண்ண தெரியாதா உங்களுக்கு? நீங்க எப்படியே சொல்லி சொல்லி உசுப்பேத்திர போறீங்க. ஒரு வாரம் வந்து ஜெயலலிதாவை மாறினா போதும் ஸ்டாலின், நீங்க காரியம் சொல்றேன் நான். அவங்க ஏதோ ஒரு காரணம் தள்ளி போறாங்க, ஏய் போய் ஓரமா போய் விளையாடு போ அப்படின்ற மாதிரி வந்து இதுதான் உண்மை. நீங்க வந்து இவர் இவர் பயப்படாரு, இவர் பயப்படாரு. இப்ப நான் இந்த திமுக அரசுக்கு வந்து பிடிக்காதவங்க இந்த நம்சம் எடுத்தா சுழிஞ்சா எதுவா இருக்கும் சார், சுகமா இருக்கும்ல. திமுக அரசுக்கு எதிராக செயல்படுறோம் என்ன செய்யறோம் வந்து விஜயை பயன்படுத்தி நான் சொல்றேன் அப்படின்னா விஜயை பார்த்து பயந்தாங்க. மொத்த சொல்றான் அந்த பொய்யா கொடுத்துருக்கான், மிகப்பெரிய புரட்சி வெடிக்கணும். டேய், புரட்சினா என்ன தெரியுமா? புரட்சினா என்ன தெரியுமா? புரட்சியாளர்கள் யாரும் தெரியுமா? மண்டேலா புரட்சியாளர், இருபத்தி ஏழு ஆண்டு காலம் சிறையில இருந்தவன் மண்டேலா. சேகுவாரா பிறந்த வந்து பாத்தீங்கன்னா புரட்சியாளர். அவன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை வந்து பாத்தீங்கன்னா வலிமையா இருந்த ஒரே மனிதர் யாருன்னு கேட்டீங்கன்னா, வலிமையா உண்மையா நேர்மையா இருந்த ஒரே தலைவர் தான் சேகுவாரா. புரட்சியாளர் யாரும் தெரியும்? ஓசிமின்னா யாரும் தெரியுமா? மாசத்துனா யாரும் தெரியுமா? இவங்கெல்லாம் உங்க படிச்சாலும் இருக்கீங்களா நீங்க? அதெல்லாம் படிச்சு வந்து பேசுங்களா. புரட்சியாளர்ன்றான் வந்து விஜய் என்னடா புரட்சி பண்ணா? ஒரு செங்கல்ல வந்து பேர்த்துட்டு, ஒரு செங்கல்ல பேர்த்துட்டு கையை உள்ள விட்டு மாமியாருக்கு சோப்பு படத்துலயே. அதான் செய்த புரட்சி. இதை இதை தாண்டி வேற எதுவும் சொல்ல முடியும்? வேற சொல்லுங்க. இல்ல இது சினிமாவில இந்த புரட்சி பண்ற. இப்ப இப்ப ரஜினி எடுத்துங்க சார். ரஜினி வந்து சினிமாவில் புரட்சி பண்ணாங்க. எப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, நூத்தி எழுபத்தி ரெண்டு படங்கள், எழுபத்தஞ்சு வயசு, தன்னோட பயணப்பட்ட அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க, செத்து போயிட்டான். இன்னைக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து இன்னைக்கு நிற்கிறது. சொல்லுங்க, தமிழ் சினிமாவில புரட்சி பண்ணவர். புரட்சினா என்ன? ஏதோ ஒரு அடையாளம் பண்ணணும். நீ என்ன புரட்சி பண்ண சொல்லு சொல்லு. பத்து பேர் சாவடி செத்தான் இது வரைக்கும் நீ பண்ண புரட்சி அதான். கட்சி தொடங்கி பத்து பதினோரு பேர், ஒரு போலீஸ்காரர் உட்பட. தானே உண்மை? புரட்சி பண்ணிட்டேன், புரட்சி புரட்சியாளர் இது புரட்சியாளர் புரட்சி என்னன்னா அவரு அவர் ஒரு வார்த்தை கட்சி தீர்வு சொன்னாருங்க. இலங்கையில பெரிய பிரச்சனை, அறிவு கட்டவங்களே இந்திய தேர்தல் ஆணையத்தை கட்சியில இருந்து பதிவு பண்ணிட்டு இலங்கையில போய் கொடி நட்டா கொடியை கேட்காம என்ன பண்ணுவாங்க? இங்க இந்திய தேர்தல் ஆணையத்துல கட்சியை பதிவு பண்ணிட்டு இலங்கையில போய் நீ கொடி வச்சுன்னா என்ன அர்த்தம்? முட்டாள்தனம் இல்ல அது, அறிவு கட்டத்தனம் இல்ல அது. அதை செய்து அது அது ஒரு புரட்சியாளர் அது. நான் கேட்கிறேன், அறிவு தான் பேசணும், எல்லாம் பேசணும். திமுக வந்து பயந்துச்சு, திமுக பயந்துச்சு. அதை ரஜினி சொல்றாங்க. நீங்க கேட்ட கேள்வி பதில் ரஜினி என்ன சொல்றாங்கன்னா, புதிய மற்றும் பழைய எதிர்கட்சிகளுக்கு வந்து இன்னைக்கும் வந்து இவர் வந்து சால்வ் இருக்கு. உண்மைதானே, உண்மைதானே? அது சொன்னதுன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனா இருக்கும். அதான் ஒரு கட்சின்னு வந்து சொன்னா இருக்கு ரஜினி, அது உங்களுக்கு ப்ரொமோஷன் வேண்டாம் அப்படி ஒண்ணா எடுத்துக்கலாம். ஏன்னா உங்க மென்ஷன் பண்ணாங்கல்ல, ஆனா தவிர அது தப்பு ஒண்ணு. ரஜினி அது அந்த வார்த்தையெல்லாம் சரி, அது வந்து தப்பு. ரஜினி சொல்றது கரெக்ட். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவாலா இருக்கிறாங்கல்ல. நீ எவ்வளவு வந்து, ஏன்னா பல பேர் அதான் சொல்றாங்க, அவரு இவங்க பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையே சரி கிடையாது. உன்னை பார்த்து யாரும் பயப்படல. நீங்க சொல்லுவாங்க, ஒரு பட்டத்து யானை இருக்குல்ல, செங்காட்சி நல்லா விபூதியெல்லாம் அடிச்சு வந்து வந்து ஆஹ் ஆடை அலங்காரம்லாம் பண்ணி யானை வரும்போது சேத்துல உள்ள பன்னி வரும்போது கேட்டா அது ஒதுங்கி தான் போகும். ஒரு சிரிப்பிட போகுது இந்த பன்னி சிரிப்பிச்சுன்னா என்ன ஆகும்? சேத்துல மேல போகும். அது மாதிரி சேத்துல உள்ள பன்னிகள் தான் இருக்கிறீங்க. பன்னின்னு சொன்னா பன்னிக்கு வேற கோவம் வரும் உங்களுக்கு சொன்னா. ஏன்னா அது அதுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். எந்த எத்திக்ஸும் கிடையாது, எந்த தத்துவமும் கொள்கை எல்லாத்தையும் பன்னிக்கு சேத்துல உள்ள பன்னி கூட வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு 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 என்ன சொன்னா அதனுடைய அன்றாட பணிகள்ல வந்து அது திட்டம் இருக்கும், செயல்பாடு இருக்கும். உங்களுக்கு அது கூட கிடையாது. இல்லைன்னா நீங்க முன்னால் அறிக்கை வருவீங்க, வாகனத்தை பின்தொடர்ந்து வரக்கூடாதுன்னு. அப்படியே அடுத்த நாள் வந்து அதே வாகனத்தை பின்தொடர்ந்து வரா, நீயும் தான் செயல்படுற. அப்ப உனக்கு மானம் இல்லையா, உனக்கு சூடு சொல்ற இல்லையா, அதை கூட வராங்க அவனுக்கு அறிவு இல்லையா? ஏதாவது ஒண்ணு இருக்கல, நீ தானே அறிக்கை விடுற, உன் அறிக்கை அவனே ஃபாலோ பண்ணவே இல்லைல்ல. அப்ப அவனை கட்டுப்படுத்த சக்தி உனக்கு இல்ல இல்ல. அப்ப நீ நாட்டை எப்படி நிர்வாகம் பண்ணுவேன்னு நான் கேட்கிறேன். என் கேள்வி ஒண்ணே ஒண்ணுதான், நீ எப்படி நாட்டை நிர்வாகம் பண்ணுவ?
அது பதில் சொல்லுவாங்க. ஒரு லட்சம் பேர் நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கோ சார், அங்க மொத்தமே பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் தான் இருந்தான். நீ ஏன் உன் உன் கதையிலே வர ஒரு லட்சம் பேர் கண்ட்ரோல், ஆனா ஒரு லட்சம் பேர் கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற. அப்ப எப்படி நாங்க யார் கண்ட்ரோல் பண்றது? போலீஸ் விட்டு கண்ட்ரோல் பண்ணலாமா? ஒண்ணு ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தடை ஏற்படுத்துறாங்கன்ற. அப்ப உன் பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கேட்கவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப நீ எப்படி நிர்வாகம் பண்ண? உன் தொண்டர்களே உன்னால் நிர்வாகம் பண்ணணும்னா நீ நாட்டை எப்படி நிர்வாகம் பண்ணணும்னு கேட்கறேன். நாட்டை நிர்வாகம் பண்றாலும் உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறேன் முதல்ல. சில பேர் சொல்றாங்க கேட்டா வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா அவர் எப்படி பேசுறாரு, ஏய் ஆஹ் இளையராஜா வந்து ஜெயலலிதா கூட அவங்க பேப்பர் வச்சு படிச்சாங்க, பேப்பர் வச்சு படிச்சாங்க. ஆமா, ஜெயலலிதா வந்து பேப்பர் வச்சு படிச்சாங்க. அவங்க பேசுறது ஒன்றரை மணி நேரம், ஒரு மேடையில ஒரு மணி நேரம் அவங்க வந்து பேப்பர் வச்சிருக்கிறாங்க, ரைட். ஒரு நாலு பேப்பர் வச்சிருக்காங்க, கரெக்ட். நீ பேசுறது கால் மணி நேரம், அந்த கால் மணி நேரமே கத்தையா வச்சிருக்க பேப்பர். அந்த பேப்பரை நீ எவ்வளவு எழுதி வச்சிருக்கேன்னு தெரியல. என்ன பேப்பரை பார்த்து பார்த்தா நீ வந்து பேசுறது தெரியுது நமக்கு, சரிங்களா? அந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விவாத பொருள் ஆகும்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நானும் பாரு, இந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறாங்க பல பேர், எவ்வளவு இந்த பேச்சை வந்து விவாத பொருள் ஆக்குறான்னு பார்த்தீங்கன்னா அங்க இருந்தா தானே சார் விவாதம் பண்ண முடியும். அப்ப வேற என்ன பண்றது? வழக்கம் போலதான் சார். என்ன வழக்கம் போல? திருச்சி திணறியது, பெரம்பலூர் பதறியது, அரியலூர் அலறியது. சரி, வேற எதுவும் வந்து பேசலாம் சார். அது என்ன சார் பேசுறது? அது என்ன பேசுறது? வழக்கமா இருக்கிறது தானே. மாரிதாஸ் மட்டும் சிலாக்கிக்கிறான். என்னன்னு கேட்டா, அவர் வந்து மணல் கொள்ளை பற்றி பேசுறார். மணல் கொள்ளை முதல்ல உங்க வீட்டை சுத்தி இருக்க அந்த கட்டணத்துல அந்த மண்ணு நல்ல மண்ணா கள்ள மண்ணா அதை பாருங்க முதல்ல. இங்க திமுக அரசு மீது கொள்கை ரீதியா அல்லது அரசு நிர்வாக நடவடிக்கைகளுக்கு வந்து செயல்படக்கூடிய விதத்துல வந்து உங்களுக்கு வந்து முரண்பாடுகள் இருந்தால் கூட நீங்க அரசியல் ரீதியா நீங்க விமர்சனம் பண்ணுங்க, வேணாம்னு சொல்றேன். ஆனா தனிப்பட்ட முறையில் நீங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்க, இவர் வந்தாருன்னா பிடிக்கிறவாரு, கத்த அடிக்கிறவாருன்னு சொல்லிட்டு யார் வந்தாலும் இதான் நிலைமை. நீங்க முதல்ல வாங்க. முதல்ல நான் வந்து வந்து விஜயோடைய அரசியலுக்கே ஒரு எதிராக பேசுறாருன்ற சில பேர் பிம்பம் கட்டினா அப்படி கிடையாது. நான் அரசியல் நான் விமர்சிக்கிறேன், நீ நீ உன்னுடைய ஆட்டிடியூடு தான் நான் விமர்சிக்கிறேன். நான் ஒரே கேள்விதான் கேட்கிறேன். அந்த கேள்விக்கு இது வரைக்கும் பதில் எவ்வளவு இல்லை. இப்பதான் வந்து எல்லாம் பரவலா பேசிருக்கிறாங்க. நடிகன் உன்னை தொடக்கூடாது, ஆனா ஒரு நடிகை மட்டும் வந்து தீர்த்தம் கொடுக்கலாம் அவனுக்கு, வாய் டு வாய்.
விரிவான தகவல்.
நன்றி.